வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு பகடையை உருட்டும் போது ஓர் இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு யாது? இப்போ நம்ம ஒரு பகடையை உருட்டுறோம் அப்படின்னா நமக்கு சாம்பிள் ஸ்பேஸ், அதாவது என்னென்னலாம் நமக்கு கிடைக்கலாம் அப்படின்னா, ஒன்று கிடைக்கலாம், ரெண்டு உழுகலாம், இல்லை மூணு உழுகலாம், இல்லை நாலு உழுகலாம், அஞ்சு உழுகலாம், இல்லை ஆறு உழுகலாம். ஓகேங்களா? இதுல எது வேணாலும் உழுகலாம். ஓகேங்களா? அப்ப டோட்டல் அப்ப ப்ராபபிலிட்டிக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா, probability of event is equal to number of favourable chances divided by total number of chances. அப்ப டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் எத்தனை இருக்கு? ரெண்டு, நாலு, ஆறு இருக்கு. ஓகேங்களா? ஆறு இருக்கு. டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் நமக்கு ஆறு இருக்கு. அவங்க என்ன கேட்கறாங்க? ஒரு இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்கறாங்க. இதுல இரட்டைப்படை எண் என்னது? ரெண்டு, நாலு, ஆறு. ஓகேங்களா? அப்ப மூணு மூணு எண்கள் இருக்கு, இரட்டைப்படை எண்கள் மூன்று இருக்கு. அப்ப மூணு டிவைடட் பை ஆறு தான் இதுக்கு ஆன்சர். அடிச்சோம் அப்படின்னா ஒன்னு பை ரெண்டு. ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் வந்து இருக்கு இது உழுவுறதுக்கு. ஓகேங்களா? இப்ப ஒரு பகடை அப்படிங்கிறது உருட்டுறாங்க அப்படின்னா நமக்கு என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது ஒரு பகடை உருட்டும் போது நமக்கு ஆறு அப்படின்னு சொல்லி கிடைச்சு. ஓகேங்களா? இதே இது ரெண்டு பகடையை உருட்டினாங்கன்னு வைங்களேன், என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது ரெண்டு பகடையை உருட்டினாங்க அப்படின்னா two power n two six square அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? இதே த்ரீ த்ரீ மூணு பகடையை உருட்டினாங்க அப்படின்னா சிக்ஸ் கியூப் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அதாவது சிக்ஸ் பவர் என் அப்படிங்கிறது தான் பகடைக்கு வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் வந்து ஃபார்முலா சிக்ஸ் பவர் என். ஏன் அப்படின்னா ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு ஆறு சான்சஸ் இருக்கு உழுவுறதுக்கு, ஆறு இது உழுகலாம். இந்த ஆறுல எது வேணாலும் உழுகலாம். இதே ரெண்டுனா சிக்ஸ் பவர் என் ரெண்டு பகடை. ஓகேங்களா? ரெண்டு பகடைனா சிக்ஸ் பவர் டூ, மூணுனா சிக்ஸ் பவர் த்ரீ. இதே இது வந்து ஒரு பகடையை ரெண்டு முறை உருட்டினாங்கனாலும் சிக்ஸ் பவர் டூ தான் வரணும். ஒரு பகடையை மூன்று முறை உருட்டினாங்க அப்படின்னாலும் சிக்ஸ் பவர் த்ரீ தான் வரும். மூணு பகடையை உருட்டினாலும் சிக்ஸ் பவர் த்ரீ தான் வரும். ஓகேங்களா? இதே போல நாணயத்துக்கு என்ன வரும் அப்படின்னா, நாணயத்துக்கு இப்போ ஒரு ஒரே ஒரு நாணயத்தை சுண்டுறாங்க அப்படின்னா நமக்கு நம்பர் ஆஃப் சான்சஸ் என்ன வரலாம்? இப்போ ஒரே ஒரு ப ஒரே ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது ஒன்னு ஹெட்டு விழுகலாம், இல்ல டெய்ல் விழுகலாம். இந்த ரெண்டுல ஏதாவது தான் விழுகும். அப்ப ஒரு நாணயத்தை உருட்டு விடும்போது நமக்கு ரெண்டே ரெண்டு சான்சஸ் தான் வரலாம். இதே இது ரெண்டு நாணயம் அப்படின்னா two power n, two power என்னுக்கு பதிலாக ரெண்டு நாணயம் அப்படின்னா டூ பவர் டூ போடுவாங்க. இது மூன்று நாணயத்தை சுண்டாங்க அப்படின்னா டூ பவர் த்ரீ போட்டுருக்காங்க. அப்ப ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது நமக்கு ரெண்டு ரெண்டு சாம்பிள் ஸ்பேஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. இதே இதே போல ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு ஆறு சாம்பிள் ஸ்பேஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. அதனால சிக்ஸ் பவர் என் போடுறோம். இங்க ரெண்டே ரெண்டு ஒரு ஒரு நாணயத்தை சுண்டும் போது ரெண்டே ரெண்டு கிடைக்கிறனால டூ போட்டு பவர் என் போடுறோம். ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. நன்றி.